சிதம்பரம் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் விநாயகர் சிலை அமைப்பாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். vinayagar chaturthi அன்று எந்தெந்த இடங்களில் சிலைகள் அமைப்பது தொடர்பாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற நிலையில் உட்கார இடமில்லாததால் தரையில் அமர்ந்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் துரை இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் துரை, என்ன நடந்தது, முழு விவரம்?
வணக்கம் கனிமொழி. சிதம்பரம் சர் ஆட்சியர் அலுவலகத்தில் விநாயகர் சதுர்த்தி சிலைகள் அமைப்பது தொடர்பாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் உட்காருவதற்கே இடம் இல்லாததால் அவர்கள் மீதி உள்ள அனைவருமே சிதம்பரம் சர் ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக சிதம்பரம் காவல்துறை கண்காணிப்பாளர் லாமேக் தலைமையில் தனியார் திருமண மண்டபத்தில் கூட்டம் நடைபெற்றது. வருகின்ற 7ஆம் தேதி vinayagar chaturthi விழா கொண்டாடப்படுகிறது. இதனால் சிதம்பரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் சிலை அமைப்பது தொடர்பாக ஆலோசனை கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் உள்ள திருமண மண்டபத்தில் சிலை தொடர்பான ஆலோசனை கூட்டத்தில் உரிய விதிமுறைகள் படி விநாயகர் சிலைகள் நிறுவ வேண்டும் என்றும், சிதம்பரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள 8 காவல் நிலையங்களில் சேர்த்து 165 விநாயகர் சிலைகள் நிறுவதற்கு மனுக்கள் வந்துள்ளன. குறிப்பாக இஸ்லாமியர்கள் அதிக வாழும் பகுதியில் பரங்கிப்பேட்டை மற்றும் இஸ்லாமியர்கள் அதிகம் உள்ள இடங்களில் விநாயகர் சிலை நிறுவது சம்பந்தமாக காவல்துறையினர் ஆலோசனை செய்து நடவடிக்கை எடுப்பார்கள் என்றும், மற்றும் மதத்தினர் தொழுகை நடத்தும் பொழுதும் வேண்டுமென்றே வாத்தியங்கள் வாசிப்பது தவிர்க்கப்பட வேண்டும். விநாயகர் ஊர்வலங்கள் செல்லும் பொழுது பள்ளிவாசல் மற்றும் கிறிஸ்தவ ஆலயங்கள் அந்தந்த இடங்கள் வாத்தியங்கள் வாசிப்பதை சற்று நேரம் நிறுத்த வேண்டும் என்றும், மற்றவர்களை நாம் மதித்து நடத்த வேண்டும் என்றும் அறிவுரை கூறினார்கள். எப்பொழுதுமே விநாயகர் சிலை ஊர்வலம் சம்பந்தமாக ஆலோசனை கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் தான் நடைபெறும். ஆனால் இந்த முறை சர் ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் என்று கூறியதால் அங்கே 30 பேருக்கும் மேற்பட்ட மக்கள் உட்கார முடியாது. ஆனால் சர் ஆட்சியர் அலுவலகத்துக்கு கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்டோர் அங்கே கூடியுள்ளதால் மற்றவர்கள் உட்காருவதற்கு இடம் இல்லாததால் அவர்கள் வெளியில் வந்து சாலை மறியலில் ஈடுபட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றபடி அவர்கள் விநாயகர் சிலை நிறுவது சம்பந்தமாக காவல்துறையினர் இவர்களை அழைத்து தனியார் திருமண மண்டபத்தில் வைத்து ஆலோசனைகள் வழங்கினார்கள். சற்று நேரம் இந்த சாலை மறியல் ஏற்பட்டதால் சற்று நேரம் சர் ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரே பரபரப்பாக காணப்பட்டது.
விவரங்களுக்கு நன்றி துரை.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.